அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தின் தேவியாக்குறிச்சி பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் Ragamath Beebe. உங்கள் சித்திரக்கவி ஆலந்தர் மோகனரங்கன் ஐயாவினுடைய சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே என்ற பாடலை அவரது மகனார் பாட்டழகன் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் சார்பாக இப்பாடலை பாடுகிறேன். சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா, கொட்டி முழங்கும் பெருமையெல்லாம் அந்த குருவியின் கூட்டத்தில் இல்லையடா. சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா, கொட்டி முழங்கும் பெருமையெல்லாம் அந்த குருவியின் கூட்டத்தில் இல்லையடா. சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா. கோபுர உச்சியில் கூடு கட்டும் என்றும் குலவிடும் அன்புடன் வாழ்ந்திருக்கும். கோபுர உச்சியில் கூடு கட்டும் என்றும் குலவிடும் அன்புடன் வாழ்ந்திருக்கும். வானகம் எல்லாம் விளையாடும் சிறு வஞ்சகம் இன்றி உறவாடும். வானகம் எல்லாம் விளையாடும் சிறு வஞ்சகம் இன்றி உறவாடும். சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா. சேர்த்து பதுக்க தெரிவதில்லை மண்ணில் தீமையின் பக்கம் நடப்பதில்லை. வாழ்த்து மனிதன் மொழிகளிலே நின்று மயங்கும் மனமும் இருப்பதில்லை. சேர்த்து பதுக்க தெரிவதில்லை மண்ணில் தீமையின் பக்கம் நடப்பதில்லை. வாழ்த்து மனிதன் மொழிகளிலே நின்று மயங்கும் மனமும் இருப்பதில்லை. சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா. மானிடர் கண்ணில் படிப்பினையாம் பாரில் மகிழ்ந்திடும் வாழ்வின் அடிப்படையாம். காணும் இயற்கை அறிவுரைகள் வாழ்வில் கரும்பாய் இனிக்கும் கருத்துரைகள். மானிடர் கண்ணில் படிப்பினையாம் பாரில் மகிழ்ந்திடும் வாழ்வின் அடிப்படையாம். காணும் இயற்கை அறிவுரைகள் வாழ்வில் கரும்பாய் இனிக்கும் கருத்துரைகள். சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா. என்னும் மனிதன் விழிப்புறுவான் ஞாலம் எல்லாம் புகழ களிப்புறுவான். மண்ணில் மலர்கள் மணப்பது போல் உள்ளம் மணக்க மணக்க எழில் பெறுவான். என்னும் மனிதன் விழிப்புறுவான் ஞாலம் எல்லாம் புகழ களிப்புறுவான். மண்ணில் மலர்கள் மணப்பது போல் உள்ளம் மணக்க மணக்க எழில் பெறுவான். சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா. கொட்டி முழங்கும் பெருமையெல்லாம் அந்த குருவியின் கூட்டத்தில் இல்லையடா. சிட்டுக்குருவியின் கூட்டத்திலே ஒரு சின்னவன் மன்னவன் இல்லையடா.
கொட்டி முழங்கும் பெருமையெல்லாம் அந்த குருவியின் கூட்டத்தில் இல்லையடா. கேட்டமைக்கு நன்றி.